ஹாய் ஹலோ வணக்கம். Success Aari boutique and class and materials guys. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் திருவானைக்கோயில் ஏஜ் மால் கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கு சக்சஸ் ஆரி பொட்டிக். இனி நம்ம வந்துட்டு இருக்கிறது வந்து ஆடி மாசம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆடி ஆஃபர் நம்ம போட்டுக்கிறோம். மெகா ஆடி ஆஃபர். ஆடி ஆஃபர்ல பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆடி ஆஃபருக்காகவே நிறைய பேர் கேட்டு லான்ச் பண்றோம். இதெல்லாம் நியூ டிசைன், இன்னும் நாங்கள் லான்ச் பண்ணல. ஸோ இப்போ தான் லான்ச் பண்றோம். இந்த டிசைன் ஃபுல்லாவே வந்து ரைஸ் பீடு பேட்டர்ன்ல நம்ம கொடுத்துருக்குறோம். எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. டிசைன் சென்டர்ல ஒரு பேட்ச் மாதிரி ரெடி பண்ணிட்டு செம்ம கிராண்ட் லுக்கிங்ல இருக்கும் டிசைனு. ஃபுல்லாவே வந்து ஃபுல் ஒர்க்கு ஸ்லீவ் ஒர்க்குக்கு பண்ணியிருக்கிறோம். ஸோ ஆஃபர் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ப்ளவுஸ் வாங்குறவங்களுக்கு எல்லாம் ஸ்டிச்சிங் ஃப்ரீ. ஓகேவா? எந்த டிசைன் ஆடி ஆஃபரில் நீங்கள் வந்து டூ தௌசண்ட் அபோவுக்கு எந்த இது நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணாலும் உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங் ஃப்ரீ. நார்மலாக ரெடிமேட் ப்ளவுஸ்னு சொல்லும்போது எப்படி இருக்கும் ப்ராசஸ்ன்னு உங்களுக்கு தெரியாம நீங்கள் கேட்கலாம். பாருங்க, ப்ராசஸை நான் காமிச்சு தரேன். நம்மளோட சக்சஸ் ஆரி பொட்டிக்கில் எல்லா ப்ராசஸுமே இந்த மாதிரி தான் இருக்கும். ஈவனாக இருக்கும். இங்கே என்ன டிசைனில் இருக்குதோ அதே மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா செகண்ட் ஸ்லீவ் வாவ், பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்குல்ல. இதுல வந்து எக்கச்சக்கமான கலர் வச்சிருக்கிறோம். பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த பாருங்க, நெக்ஸ்ட் ஒன் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஆரஞ்சு கலரு. வாவ், பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்குல்ல. ஃபுல் ஸ்லீவ் ஒர்க் உங்களுக்கு வந்து ஆடி ஆஃபர்ல வந்து ஸ்டிச்சிங் ஃப்ரீ. உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வேணும்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். Seven five three double nine two eight zero seven four. இதில் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்பிளேலேயே ஷோ ஆகும் நம்ம நம்பரு. அந்த நம்பருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு என்ன கலர் வேணும்னா நீங்கள் வீடியோ காலில் வந்து என்கிட்ட வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து காமிக்கணும் ஃபோட்டோவில், நீங்களே வீடியோ கால் பண்ணி எந்த டிசைன் வேணும் ஸ்டிச்சிங் ஃபுல் ப்ராசஸை பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இதில் வந்து மெனி கலெக்ஷன் நமக்கு இருக்குது பாருங்க. ஒரு பிங்க் கலரு, ஒரு டார்க் க்ரீன் கலரு, ஒரு பிக்காக் கலர் க்ரீன் கலரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் ஒன்று. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அப்புறம் வந்து லைட் க்ரீன் கலரு பார்த்தீங்கன்னா பியூர் டார்க் க்ரீன் கலர் ஒன்று வந்து இருக்கு. அப்புறம் வந்து டார்க் ஆரஞ்சு கலர்ல ஒரு டிசைனு. இதில் நீங்கள் கேட்காத கலர் இருந்தால் கூட டூ டேஸில் ஒர்க் பண்ணி உங்களுக்கு நாங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ ஆடி ஆஃபரில் வந்து ஸ்டிச்சிங் எந்த இல்லாமல் இதில் எந்த ப்ளவுஸ் நீங்கள் எடுத்தாலும் உங்களுக்கு ஸ்டிச்சிங் ஃப்ரீ. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உங்கள் ஆர்டரை வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் திருவானைக்கோயிலில் ஏஜி மால் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குது சக்சஸ் ஆரி பொட்டிக். நம்ம வந்து aari work classes online offline ரெண்டுமே கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ப்ளஸ் ஆரி ஒர்க்கும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். So aari work classes online offline join பண்ண விருப்பம் உள்ளவங்க மறக்காம டிஸ்பிளே தெரிய நம்பரு கலர் வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் சீட்டை புக் பண்ணிக்கோங்க. நீங்களே வந்து ஸ்டிச்சிங் ப்ராசஸுக்கு வந்து அளவு ப்ளவுஸ் நீங்கள் எனக்கு கொடுத்தாலும் சரி, இல்லை எனக்கு அளவு ப்ளவுஸ் கொடுக்க முடியாது அளவு தான் இருக்குன்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் வீடியோ கால் பண்ணி உங்கள்கிட்ட மேமே வந்து வீடியோ அளவு கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. உங்களுக்கு அளவு தெரியும்னு நீங்கள் சொல்லி கொடுத்தா போதும், அதே அளவுக்கு நாங்கள் ஒர்க் பண்ணி உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவோம். நீங்கள் அளவுக்கு பற்றி ஒன்றுமே கவலைப்பட வேணாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெஷர்மெண்ட்டு வீடியோ கால்லேயே நாங்கள் எடுத்துப்போம். இல்லையா நீங்கள் மெஷர்மெண்ட் அமுச்சு விட்டா போதும். ஸ்டிச்சஸ் ப்ளவுஸ் இருக்கும்போது அதை நீங்கள் எனக்கு அமுச்சு விட்டீங்கன்னா நான் வந்து அதே அளவுக்கு உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொரியர் அமுச்சு விட்ருவேன். வித்தின் டூ டேஸில் உங்கள் கையில் டெலிவரி கிடச்சிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சதா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ மட்டும் நாளைக்கு சந்திப்போம். பாய்.